கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வெள்ளிக்கிழமை காலை தோறும் பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பல வாரங்களாக நாம் தியானித்துக் கொண்டே இருந்தோம். இந்த வாரத்தின் முதலாக நாம் இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஏன் தேவை என்ற வார்த்தையின் அடிப்படையிலே கடந்த நாட்களிலே ஆவியானவர் நம்மீது ஊற்றப்படுகின்ற பொழுது நாம் உயிரடைகிறோம். நாம் சாட்சியாய் வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தேவை என்ற வார்த்தையை நாம் அதிகமாய் தியானித்தோம். இரண்டாவதாக, இந்த பரிசுத்த ஆவியானவர் ஒரு விசுவாசியை நிரப்புகின்ற பொழுது கனி நிறைந்த வாழ்வு வாழ இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தேவை என்பதை குறித்து வேத வசனங்கள் மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது, அன்றாட கிறிஸ்தவர்களுடைய அனுபவத்தை நாம் பார்க்கின்ற பொழுது கனியற்ற அந்தகார கிரியைகளுடைய அநேகரை நாம் பார்க்கிறோம். சில பரிசுத்தவான்கள் உண்டு, சில பரிசுத்தவாட்டிகள் உண்டு. ஆனால் அநேகர் கனியற்றவர்களாக, கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்பட்டவர்களாக வாழுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, நாம் கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கின்ற சபையில் உள்ள ஜனங்களின் நிலைப்பாட்டை நாம் மிக தெளிவாக அறிந்திருக்க முடியும். ஆனால் ஒரு மனிதனையோ ஒரு கர்த்தருடைய விசுவாசியையோ பரிசுத்த ஆவியானவர் நிரப்புகின்ற பொழுது மாத்திரமே அவர்கள் கனி நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழுகிறார்கள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஏன் தேவை என்றால் கனி நிறைந்த வாழ்வு வாழ அவர் தேவை என்பதை அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, பரத்திலிருந்து வருகின்ற ஞானமோ முதலாவது சுத்தமுள்ளதாயும் பின்பு சமாதானமும் சாந்தமும் இணக்கமுள்ளதாயும் இரக்கத்தாலும் நற்கனிகளினாலும் நிறைந்ததாயும் பட்சபாதமில்லாததாயும் மாயமற்றதாயும் இருக்கிறது என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். பரத்திலிருந்து வருகின்ற ஞானம் என்ற வார்த்தை பரத்தில் இருக்கிற அல்லது உன்னதத்தின் ஆவியானவர் நம்மேல் ஊற்றப்படுகின்ற பொழுது, பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரப்பப்படுகின்ற பொழுது, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட தேவ பிரசன்னம் நம்மை அதிகமாய் நிரப்புகின்ற பொழுது நாம் கனி நிறைந்த ஒரு வாழ்வுக்குள்ளே கடந்து வருகிறோம் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரப்பப்பட்டவர்கள் கனி நிறைந்தவர்களாக காணப்படுவார்கள். ஏனென்றால் ஆண்டவர் தம்முடைய ஜனங்களோடு கூட பேசின பொழுது, கனிகளால் அறியப்படுவீர்கள், கனிகளால் அறியப்படுவீர்கள் என்ற வசனத்தை நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். அநேகர் கர்த்தருடைய வல்லமையினாலே நிரப்பப்பட்டிருப்பார்கள். ஆனால் கனியற்ற செயல்பாடுகள் நிறைந்தவர்களாகவும் காணப்படுவார்கள். குறிப்பாக ஒரு விசுவாசியோ அல்லது ஒரு போதகனோ அல்லது ஒரு பாஸ்டரோ பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரப்பப்பட்டு தேவ ஜனங்களுக்கு முன்பதாக ஆண்டவர் பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் தீர்க்க தரிசனமான வார்த்தைகளையும் அனுப்புகின்ற காட்சியை உடைய சிலரை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் வீட்டிலே மனைவியை அடித்து துன்பப்படுத்தி காயப்படுத்துகிற தன்மையையும் நான் கண்டிருக்கிறேன். இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், அவர்கள் கனியற்ற கிரியைகளை நடப்பிப்பதை நாம் பார்த்திருக்கிறபடியினாலே அவர்கள் பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரப்பப்பட்டு அவர்கள் கனி நிறைந்தவர்களாக காணப்படுவார்கள் என்பதற்கு பதிலாக கனிகளால் அறியப்படுவீர்கள் என்ற வார்த்தைக்கு பதிலாக கனியற்ற ஒரு அனுபவத்தை சிலருக்குள்ளே நாம் பார்க்க முடியும். இவர்கள் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டிருக்கிறார்களா அல்லது ஒளியின் தூதனாலே நிரப்பப்பட்டிருக்கிறார்களா என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே நாம் இன்னும் பலமாக அறிந்து கொள்ள முடியும். எனவே ஒரு கர்த்தருடைய விசுவாசி கனி உள்ள ஒரு வாழ்க்கை, கனி நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தேவை என்பதை வேத வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எபேசியர் 5:9 நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆவியின் கனி என்னவென்றால் சகல நற்கனி, நற்கிரியை என்று வேதம் சொல்லுகிறது. நீதியான ஒரு அனுபவம், நீதியான ஒரு வாழ்க்கை. சகரியாவும் எலிசபெத்தும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளையும் கை கொண்டு குற்றமற்றவர்களாய் நீதியாய் வாழ்ந்தார்கள் என்பதை நாம் வேத வாக்கியத்திலே வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, பட்சபாதமில்லாததாயும் மாயமற்றதாயும் இருக்கிறது என்று பரத்திலிருந்து வருகின்ற ஞானம், பரத்திலிருந்து ஊற்றப்படுகின்ற பரிசுத்த ஆவியானவருடைய அனுபவம் நமக்குள்ளே கனிகளால் நிறைந்த ஒரு அனுபவத்தை, சகல நற்குணத்தினால் நிறைந்த ஒரு அனுபவத்தை குறிக்கிறது என்பதை குறித்து நாம் வேத வாக்கியத்திலே வாசிக்க முடியும். ஒருவேளை தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் தானியேல் தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பிலே உண்மையாய் காணப்பட்டான் என்பதை நாம் வேத வாக்கியத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் குணமுடையவர்களாக காணப்படுவோம். எனவேதான் இயேசு கிறிஸ்து நம்மை குறித்து மற்றவர்களிடத்திலே சொன்ன பொழுது இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு, நற்கனிகள், நற்குணங்கள், நல்ல செயல்பாடுகள், சாட்சி உள்ள ஒரு அனுபவங்கள், இவைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது என்று சொன்ன ஒரு வார்த்தையை நாம் மிக தெளிவாக அறிந்திருக்க முடியும். அப்படி என்றால் ஒரு விசுவாசி பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற பொழுது மாத்திரமே கனி நிறைந்த ஒரு வாழ்வு வாழுகிறவர்களாக காணப்படுகிறார்கள் என்பதை குறித்து நாம் வேத வசனத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். கலாத்தியர் 5:22 நாம் வாசிக்கின்ற பொழுது ஆவியின் கனியோ என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு பட்டியலை நாம் பார்க்க முடியும். அதிலே முதலாவதாக ஆவியின் கனியோ அன்பு என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த அன்பு என்ற வார்த்தை 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே அன்பை குறித்து மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. 10ஆம் வசனத்திலே நிறைவானது என்பது தேவ அன்பை குறிக்கிறது, அகப்பே லவ்வை குறிக்கிறது. நிறைவானது வரும்போது குறைவானது நீங்கி போகும் என்ற வார்த்தை தேவ அன்பை வெளிப்படுத்துகிறதாக நாம் கர்த்தருடைய வேதத்திலே மிக தெளிவாக வாசிக்க முடியும். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் 13ஆம் அதிகாரத்திலே, ஒருவேளை எனக்கு தீர்க்க தரிசன வரங்கள் இருந்தாலும், நான் பற்பல பாஷைகளை பேசினாலும், நான் ஒருவேளை ஆவிக்குரிய அனுபவத்திலே மூன்றாம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டாலும் அன்பு இல்லை என்றால் ஒன்றுமில்லை என்று கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு மிக தெளிவாக சொல்லுகிறார். அன்பு சகலத்தையும் தாங்கும், அன்பு சகலத்தையும் சகிக்கும், அன்பு இருமாப்பாயிராது, அன்பு மிகவும் ஒருவேளை எல்லா காரியங்களையும் தாங்கிக் கொள்ளும் என்ற ஒரு வெளிப்பாட்டை நாம் இந்த அதிகாரத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் இந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றவர்கள் அன்பு நிறைந்தவர்களாக காணப்படுவார்கள். ரோமர் 5:5 நாம் வாசிக்கின்ற பொழுது, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டு இருக்கிறபடினால் அந்த அன்பு நம்மை வெட்கப்படுத்தாது என்று ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனை, ஒரு மனுஷியை நிரப்புகின்ற பொழுது அவர்களுக்குள்ளே அன்பு பெருகுகிறதை குறித்து வேதம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட முதலாவது திருச்சபையை நாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்ட பின்பு ஒரே இருதயம், ஒரே மனம், ஒரே சிந்தை உடையவர்களாக காணப்பட்டார்கள். அவர்கள் தேவனுடைய அன்பை பிரதிபலித்தார்கள் என்பதை நாம் பரிசுத்த வேத வாக்கியத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நம்முடைய சமகாலத்திலே அன்னை தெரசா இந்த அம்மையாரை குறித்து நாம் நன்றாய் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர்கள் தேவ அன்பை தான் வாழ்ந்த சமுதாயத்திலே பிரதிபலித்த ஒரு பெரிய அனுபவத்தை உடையவர்கள். அவர்கள் உள்ளே பரிசுத்த ஆவியானவர் இருந்தபடியினாலே அவர்கள் தெருவிலே வீசப்பட்ட குழந்தைகளை எடுத்து அவர்களை அரவணைத்துக் கொண்டார்கள். அவர்களை நன்றாய் வளர்த்து விட்டார்கள். அவர்களோடு கூட அநேக அருள் சகோதரிகள் இந்த பணியை தேவ அன்பினாலே நிறைந்திருக்கிறபடினாலே அதை தான் வாழுகின்ற சமுதாயத்திலே வெளிப்படுத்துகிற ஒரு உன்னதமான அனுபவத்தை நாம் கண்டுகொண்டே இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஒருவேளை போதை வஸ்துக்கு அடிமைப்படுத்தப்பட்டவர்களுக்கென்று ஒரு அடைக்கலம், ஒரு அசைலத்தை உண்டு பண்ணி அவர்களை அதிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்காக செபம் என்னும் மருத்துவ உதவி என்று சொல்லி மிக மிக கர்த்தருக்கு பிரியமான ஒரு பெரிய காரியங்களை அன்னை தெரசா அம்மையாரும் அவர்களுக்கு பின்பதாக அருள் சகோதரிகளும் வெகு சிறப்பாய் செயல்பட்டு கொண்டிருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். குடித்து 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 தெருவிலே விழுந்து கிடந்த மனிதர்களை எடுத்து அரவணைத்து அவர்கள் அந்த குடியின் பிடியிலிருந்து வெளியே வருவதற்காக அவர்களுக்கு ஒரு சில விதமான ட்ரீட்மெண்டை கொடுத்து அவர்களை மீண்டும் தன்னுடைய குடும்பத்திற்கே ஒரு புது மனிதனாய், ஒரு புதிய தரிசனத்தோடு கூட கடந்து செல்கிற ஒரு மனிதனாக மாற்றி விடுகின்ற ஒரு உன்னதமான அனுபவத்தை கொல்கத்தா பட்டணத்திலே இன்றைக்கும் அநேக அருள் சகோதரிகள் செய்து கொண்டிருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். இது எதை குறிக்கிறது என்றால், அவர்கள் தன்னலமற்றவர்கள், தன்னலமற்றவர்கள், பிறர் நலத்தின் மீது கரிசனை உடையவர்கள். அவன் அவன் தனக்கானவர்களை அல்ல பிறனுக்கானவைகளை நோக்க கடவன் என்ற வார்த்தையின்படி சமுதாயத்திலே தூக்கி எறியப்பட்ட குழந்தைகளை, குற்றுயிராய் கிடக்கிற மனுஷனை, ஒருவேளை வழி தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கின்ற மென்டலி ரிட்டார்டட் பீப்புளை, நல்ல சமாரியன் ஹோம் நமக்கு அருகாமையில் இருக்கிறது. இப்படிப்பட்டவர்களுக்கு உதவி செய்கின்ற காரியம் எதை வெளிப்படுத்துகிறது என்றால், தேவ அன்பு அவருடைய இருதயத்தில் ஊற்றப்பட்டு இருக்கிறபடினாலே, பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை அவர்கள் பெற்றிருக்கிறபடினாலே, அவர்கள் தேவ அன்பை தாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயத்திலே வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்படுகிறார்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. இன்றைக்கும் கொல்கத்தா பட்டணத்திலே இன்னும் அநேக அசைலத்தை நாங்கள் பார்த்து கடந்து வந்தோம். தொழுநோயாளிகள் ஒருவேளை அந்த பகுதிக்குள் நாங்கள் நுழையும் போதே மூக்கை பொத்தி கொண்டே நுழைந்தோம். ஆனால் பாருங்கள், அங்கே அநேக அருள் சகோதரர்கள், அருள் சகோதரிகள் ஒருவேளை இயேசு கிறிஸ்துவின் அன்பை பிரதிபலிக்கின்ற இந்த உன்னதமான அனுபவத்தினாலே நிரப்பப்பட்டு அவர்கள் அநேகருக்கு முன்பதாக ஒருவேளை தாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமுதாயத்தை உருவாக்குவதிலே, ஒருவேளை நோய்களை நீக்குவதிலே தீவிரமாக பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பரிசுத்த வேதாகமத்திலும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய சமகாலத்திலும் நான் நன்றாய் அறிந்திருக்க முடியும். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயத்தில் ஊற்றப்பட்டு இருக்கிறபடினால் அந்த அன்பு நம்மை வெட்கப்படுத்தாது என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் பொய்யன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் சகோதரனுக்கும் சகோதரனுக்கும் வழக்கு இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சகோதரனும் சகோதரனும் பேசிக்கொள்ளாத ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். இவர்கள் எல்லாரும் உலகத்திற்குரியவர்கள், ஆனால் பக்தியின் வேஷத்தை தரித்து வாழுகிற அநேகரை நாம் பார்க்க முடியும். வேதம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது, தான் காண்கிற சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூற முடியும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உன்னை போல் பிறனையும் நேசி என்ற வார்த்தையின்படி நாம் காண்கிற எல்லாரிடத்திலும் நான் அன்புள்ள ஒரு மனிதனாய் மனுஷியாய் காணப்படவில்லை என்றால் எப்படி என்றால், எப்படி அன்னை தெரசா அம்மையார் ஒருவேளை காண்கிற எல்லாரிடத்திலும் அன்போடு கூட இருந்து அவர்கள் மிகச்சிறந்த ஒரு பணியை செய்து கொண்டிருந்தார்களோ, இன்றைக்கும் அநேக சகோதரிகள் செய்து கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் தேவனுடைய அன்பை பிரதிபலிக்கிறார்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஒருவேளை வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது, தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூற முடியும்? மாய்மாலம் வேண்டாம். நீ உன் சகோதரனோடு கூட ஒப்புரவாகிவிட்டால் நீ ஆவிக்குரிய பரிணாம வளர்ச்சிக்குள்ளே கடந்து வருகிறாய் என்று வேதம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவன் அன்பாகவே இருக்கிறார், அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், அவரும் அவனில் நிலைத்திருக்கிறான். அன்பு இல்லை என்றால் உங்களுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதாக வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் ஆண்டவர் அன்பாய் இருக்கிறது போல அன்பிலே யாரெல்லாம் நிலைத்திருக்கிறார்களோ, பகை என்னும் சுவரை உடைத்து போட்டு, பகை என்னும் நடுச்சுவரை தகர்த்து போட்டு, ஒருவேளை அன்பு கூறுகின்ற அந்த அனுபவத்தை உடையவர்களாக யார் காணப்படுகிறார்களோ அவர்கள் தேவனில் நிலைத்திருக்கிறார்கள், தேவனும் அவர்களில் நிலைத்திருக்கிறார். 1 யோவான் 4:8 நாம் வாசிக்கின்ற போது, தேவன் அன்பாகவே இருக்கிறார், அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஏன் தேவை என்றால், பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் ஒரு விசுவாசி நிரப்பப்படுகின்ற பொழுது அவர்கள் தேவ அன்பை தான் வாழுகின்ற குடும்பத்திலே, தான் வாழுகின்ற சமுதாயத்திலே வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்படுகிறார்கள் என்பதை குறித்து வேதம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இந்த பரிசுத்த ஆவியானவர் ஏன் தேவை என்றால், கனி நிறைந்த வாழ்வு வாழ ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தேவை என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ பல வருடங்களாக சபைக்கு வந்து கொண்டே இருக்கலாம். ஆனால் இந்த பரிசுத்த ஆவியின் வல்லமையை நீ பெற்றுக்கொள்ளவில்லை என்றால், உன்னை கர்த்தருக்கென்று அர்ப்பணித்து, உன்னை இயேசு கிறிஸ்துவுக்கென்று கொடுத்து, நீ அவருடைய சமூகத்திலே ரட்சிப்பின் அனுபவத்தோடு கூட பரிசுத்தத்தோடு கூட காத்திருக்கின்ற பொழுது இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மீது ஊற்றப்பட போதுமானவராக இருக்கிறார். ஆதி திருச்சபையிலே ஆண்டவர் தம்முடைய பிரசன்னத்தினாலே அநேகரை நிரப்பினார், தம்முடைய அபிஷேகத்தினாலே அநேகரை நிரப்பினார். அவர்கள் எல்லாரும் கனி நிறைந்த வாழ்வு உடையவர்களாக காணப்பட்டார்கள். கனிகளிலே பிரதானமாக அவர்கள் தங்களுடையவைகளை தங்களுடையது எண்ணாமல் தனக்கு போக மற்ற எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்த ஒரு மிகப்பெரிய உன்னதமான அனுபவத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த சமுதாயம் சமநிலைமையிலே காணப்பட்டது. இன்றைக்கு ஒரு திருச்சபை இருக்கிறது என்றால், ஒரு கர்த்தருடைய சபை இருக்கிறது என்றால், அது அந்த பகுதியில் உள்ள எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கிற ஒரு சபையாய் காணப்படுகின்ற பொழுது மெய்யாகவே அபிஷேகம் பெற்ற ஜனங்களாய், அபிஷேகத்தினாலே கர்த்தரை ஆராதிக்கிறவர்களாய், பரிசுத்தாவின் வல்லமையினாலே நிறைந்தவர்களாய், அந்த தேவ அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்படுவார்கள். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினாலே நான் நிரப்பப்பட்டு கனி தருகின்ற ஒரு அனுபவத்தை உடையவர்களாக நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி கொள்வோம். ஆண்டவரே, எனக்கும் இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை தாரும் என்று கேட்போம். பரிசுத்தத்தோடு கூட உபவாசத்தோடு கூட அவருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் உன்னத வல்லமையினாலே, தம்முடைய அபிஷேகத்தினாலே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையினாலே உங்களை பலமாய் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் கர்த்தரை ஆராதிக்கின்ற திருச்சபைகளிலே, நீங்கள் வாழ்ந்து வருகின்ற தெருக்களிலே, நீங்கள் வாழ்ந்து வருகின்ற பட்டணத்திலே, நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கென்று பலத்த சாட்சியாய் கனி கொடுக்கிற அனுபவம் நிறைந்தவர்களாக காணப்படுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய கிருபையை ஆண்டவர் எல்லாருக்கும் கொடுப்பாராக.
ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் ஒவ்வொருவரும் நிறைந்தவர்களாக, உம்முடைய நாமத்திற்கென்று கனி கொடுக்கிறவர்களாக, கனிகளால் அறியப்படுவீர்கள் என்ற வார்த்தை நிறைந்தவர்களாக காணப்பட தேவ ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் அதிகமாய் உதவி செய்வீராக. ஆண்டவரே, அன்பு இல்லை என்றால் ஒன்றுமில்லை என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் உம்மை கொண்டு சொன்ன வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். அன்பிலே நிறைந்தவர்களாய், அன்பிலே கட்டப்பட்டவர்களாய், அன்பிலே நிலைத்திருக்கிறவர்களாய் காணப்பட ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்வீராக. அது நிமித்தமான கனி நிறைந்த வாழ்வு அநேகருக்குள்ளே காணப்படட்டும். அதற்காக உம்முடைய வல்லமையை, வல்லமையில் அபிஷேகத்தை காத்திருந்து பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.